சர்தான் போடி என்ன நாக்கு நீளது அப்படினு உன் தொல்ல தாங்க முடியாம சொல்லிட்டு போய்டா இப்ப தான் நெருங்க ஆரம்பிச்சேன் என்ன யா முணுமுணுக்கற சமயல்ல நீ எதிர்பார்க்கற அளவுக்கு அவ இப்பதான் நெருங்க ஆரம்பிச்சா அதுக்குள்ள போய்டாலே என்ன இந்த வலவல பேச்செல்லாம் வேண்டாம் அடுத்த வேளை சமயலுக்கு ஒரு ஆள் வேணும் வந்தா சமயல் வாங்க இல்லனா இந்த வீட்டு வாசப்படிய மிதிக்காதீங்க போங்க புனிஞ்சு வேலை செய்யற சமயக்காரிக்கு நான் எங்க போவேன் புனிஞ்சுகிட்டே போய் தாடுறேன்

பாக்குறீங்க ஒரு நல்ல வேலைக்காரிய வீட்டுல வைக்க முடியல நம்ம வீட்டுல எந்த வேலைக்காரியும் தொடர்ந்து இருக்க மாட்டேங்கிறாள் பசங்களுக்கும் கழுத வயசு ஆயி போச்சு காலகாலத்துல நல்ல மருமகளா பாத்து இவங்களுக்கு கட்டி வச்சா அப்புறம் அதுங்க வீட்டை பாத்துக்கும் சரி ஏன் கண்டிஷன் சொல்லிடுற அந்தஸ்து ஜாதி குலம் கோத்திரம் இது முக்கியம் ஆமா இந்த ரெண்டு மூதையும் எந்த படிப்பும் படிக்கல நீ சொல்ற கண்டிஷனை ஒத்துக்கிட்டு இவங்களுக்கு பொண்ணு கொடுக்க யாரும் தயாரா இல்ல புரோக்கர் சொல்லி இருக்கிறேன் பாப்போம் பொண்ணு சும்மா சுண்டுனா ரத்தம் வரணும் அந்த கலர்

என்னமோ தக்காளி காலி என்ன சொரக்கா வந்து வச்சுட்டு போகுது இது அவங்க அம்மாங்க அம்மாவா வயசானாலும் வாலிப்பா இருக்காங்க அப்ப வீட்டுல அவங்க வரலீங்களா முதல்ல நாங்க பார்த்து எங்க மனசுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அப்புறம் அவங்க வந்து பாப்பா அதுவும் கரெக்ட் தான் பச்சை கூப்பிடுங்க பாமா பாமா என்ன அங்க கொண்டு போய் கொடுக்குது

இது மட்டும் என்ன மர்மம் எல்லாம் பிடிச்சிருக்குல்ல எனக்கு மாமியார பிடிச்சிருக்கு எப்பா சரி கட்டிய பொருங்களே கட்டுவோம் உனக்கு யாருப்பா எனக்கு பார்த்த இளைய பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குப்பா எனக்கு இளைய பொண்ணு தான் பிடிச்சிருக்கு அண்ணா என் லைன்ல கிராஸ் பண்ணாத நீ மூத்த பொண்ணு தான் கட்டிக்கணும் இல்ல இல்ல இளைய தான் கட்டிப்பேன் எனக்கு தான் இளையவ எனக்கு தான் இளையவா மூத்தவ இளையவா மூத்தவா இளையவ

பிடிக்கல அது பிடிக்கலன்ற கப்ஸா வெள்ளலாம் வேணாம் எது பிடிக்கலன்னு எனக்கு தெரியும் யானோ டிராக்டர் தள்ளு வந்தேன் உம் நீ வ ஆஹ் அம்மாம்மா அந்த பக்கம் மாமா பேச ஏன் பேச மாட்டேங்குறா நான் மாமா அப்பா இறங்க மாமா இறங்க கால் வலிக்கும் நீ இறங்கி இறக்கி விடு சொல்ல வர சாமி இத படி பா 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 அது மாமா அது கேட்ட காசு கொடுத்துக்கலாம் சூக்கு மாமா

இப்ப நீ ஓடினாலும் நாளைக்கு ஐயனார் கோயில் பூஜைக்கு வந்து தானே ஆகணும் அவங்க பாத்துக்கிறேன் நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை நீ பார்த்த பெண்ணை குளிக்க வந்த இடத்துல உங்க இம்ச தாங்க முடியல என்ன கொஞ்சம் ஜல கிரீடை பண்ண விடுங்கடா ஆமா கிரீடை பண்ணி கிழிச்சுட்டாலும் என்ன திடீர்னு தண்ணி அடியில சுடுது என்ன பண்ண கண்டிப்பா தான் இருக்கும் ரெண்டு பேருமே இல்லையா யாரா இருக்கும் நீங்களா தான் இருக்கும் ஒரே குட்டியில ஒரு சாம்பிள் காட்டுறான் ஒண்ணுதான் எனக்கு ஒரு என்ன லெட்டர் யசோதா வீட்டுக்கு போயிருந்தா போஸ்ட் போன் ஓட குடுக்கலாம் யசோதா வீட்டுக்கு நீங்க எதுக்காக போனீங்க பாப்பா முந்திரி கொட்டை கேட்டுச்சு ஒரு கிலோ கொடுத்துட்டு வந்தேன் அப்ப குடுத்த லெட்டர் எங்காது அது அண்டராயர்ல வெச்சிருக்கேன் என்ன அண்டராயர் ஆமா அவர்தான் அஞ்சாயிரம் அண்டரவரா இருக்கு அவர்து இருக்கிறதே ஒண்ணே ஒன்னு அதோட தனியள இறங்கிட்டார் அவர் அப்படியே நீந்தி குடுவாங்க அதுக்கு தேவையே இல்ல அப்படியே ஐயோ கிளிக்கு அதுக்கு

படிச்சுட்டு எதுக்கு கிராமத்துல சுத்திட்டு இருக்கணும் இவராது வேலைக்கு போட்டுமே அத்த அனுச்சுங்க சரிமா வேற கிடைக்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆனா மாசம் மாசம் மனையா நடந்த மாட்டீங்களா அப்படியே பட்னியா இருந்தா உங்களுக்கு பிடிக்குமா நல்லா கேட்டுக்க மத்த ரெண்டு பசங்களையும் படிக்க வைக்கல ஆனா அவங்க வயக்காட்டுல நல்லா சம்பாதிக்கிறாங்க உன்னை நிறைய செலவு பண்ணி படிக்க வச்ச ஒரு காசு கூட பிரயோஜனம் இல்ல அதுக்கு வட்டியாவது வரட்டும் കേരളം <laughs> കേളി மறந்து போயா ஒரு டீ சாரே மில்க் சாயாவோ பிளைன் சாயாவோ பிளைன் சாதாவோ மசாலாவோ சாதா தவறாவோ கிளாஸோ கிளாஸ் கப்போ சிங்கிளோ சிங்கிள் சாங்கோ லைட்டோ மீடியம்